தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சக்கரை சேவு, அதாவது இனிப்பு சேவு. ஸ்வீட் செய்ய தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதில் கால் கப்பு பச்சரிசி மாவு, ஒரு கப் கடலை மாவு, கால் கப்பு பச்சரிசி மாவு. ஏலக்காய் வந்து நம்ம சர்க்கரை பாகோடு சேர்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு சிட்டிகை சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். வேணும்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் பெசரி கொடுத்துட்டு நம்ம முறுக்கு பதத்துக்கு பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். தெளித்து தெளித்து முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் பெசரிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை வந்து நீங்கள் மூணு ஹோல்ஸ் இருக்கிற இதுலேயும் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், நான் ஒரு நாலஞ்சு ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி சுற்றி வர நூடுல்ஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ஹோல்ஸில் தான் போட்டிருக்கேன். ஜல்லடையில் போட்டு மாவையும் ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் அங்கே காயத்துக்குள்ளே இந்த ப்ராசஸ் பண்ணிடலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதில் இதுக்கு தேவையானது முக்கால் கப்பு சர்க்கரை. கொஞ்சம் குறைவாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். முக்கால் கப்பு சர்க்கரைக்கு கால் கப்பு இதே அளவில் கால் கப்பு தண்ணி ஊற்றி உருட்டுற பதம் வந்தால் போதும். டங்கு பதம் தேவையில்லை, உருட்டுற பதம் இருந்தால் போதும். இப்போ நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இப்போது சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் அதை எடுத்துக்கிறேன். எண்ணெய் அங்கே காயட்டும். பார்த்திங்கன்னா இங்கே எண்ணெய் காய வச்சுருக்கேன். எப்பவும் போல தான் எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு பார்ப்போம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் காயணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சி வந்தாச்சு. நம்ம கட் பண்ணி கட் பண்ணி கூட நீங்கள் பிழியலாம். சிம் பண்ணியிருக்கேன். அப்புறம் பிழிஞ்சு எடுத்தோன்னா நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம்.
இது அப்படியே வேகட்டும். நல்லா ஆவியெல்லாம் இப்போது கொஞ்சம் அடுப்பை மேலே ஏற்றிக்கிறேன். ஆவியெல்லாம் அடங்கின பிறகு நம்ம எடுத்துடுவோம். அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக வந்தால் தான் நமக்கு சர்க்கரை சேவு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஓசை அடங்கியிருக்கேன், அப்படியே திருப்பி போடுங்க. இன்னும் கொஞ்சம் ஓசை அடங்கட்டும், நம்ம எடுத்துடலாம். இன்னும் உங்களுக்கு தடிமனாக வேணும்னா அந்த மாதிரி குழல்ல கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே சுட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அடுத்த பேட்சு போட்டாச்சு. அதே ஹோல்ஸ் உள்ளதில் தான் நான் போட்டிருக்கேன். என்கிட்ட அந்த மூணு கண் ஹோல்ஸ் இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல, இது வேகட்டும், நம்ம பார்க்கலாம். நான் முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேங்க. சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதில் முக்கால் கப்பு சர்க்கரைக்கு கால் கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. உருட்டு பதம் தான் வரணும். இப்போது கொஞ்சம் ஏலக்காய் பவுடரு மிச்சம் வந்து அந்த இதில் ஒட்டியிருக்கோம் இல்லைங்களா, நம்ம அந்த ஜல்லடையில், அதை வந்து இந்த மாதிரி உருட்டிட்டேன். அதையும் போட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முக்கால் கப்பு சர்க்கரை போட்டுக்கிட்டோம். அது முழுகிற அளவு தண்ணி விடலாம், இல்லைன்னா கால் கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கரைஞ்சிட்டு தக்கா, அதாவது தக்கா உருட்டுற பதம், டங்கு பதம் இல்லைங்க, உருட்டுற பதம். அதுக்கு பக்கத்துலேயே தண்ணி வச்சுருந்துட்டு அது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நல்லா உருட்டு பதம் வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா நம்ம சேவெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா உடச்சிடலாம். நல்லா அவ்வளோ இதுவாக இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவை உடச்சி எடுத்துக்கோங்க சைஸை. சேவெல்லாம் உடச்சி ரெடியாக இருக்குது. நம்ம இனி அந்த பாகு மட்டும்தான் ரெடி ஆகணும்.
நல்லா சர்க்கரை பாகு நல்லா கொதித்து உருட்டுற பதத்துக்கு வரட்டுங்க. அப்போ பார்க்கலாம். அடுப்பை ஏற்றி தான் விட்டுருக்கேன். பக்கத்துலேயே தண்ணி வச்சுக்கோங்க. இதில் இந்த மாதிரி இதை பார்த்திங்கன்னா தண்ணியில் விட்டிங்கன்னா இது வந்து கொஞ்சம் தக்காளி பதத்துக்கு வந்திருக்கு. இதுக்கு அடுத்த பதம் வரணும் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி உருட்டுற பதம் வரணும். அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போது நம்ம முறுக்குகளை சேர்த்துடலாம். அடுப்பை கண்டிப்பாக சிம்மில் வச்சுருங்க. எல்லாத்துலேயும் அதை கோட்டார வரைக்கும் சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்கள். எல்லாமே அதில் உங்களுக்கு கோட்டாகி வரணும். எல்லாம் கிறிஸ்டலைஸ் ஆகி அப்படியே வரும். அப்படியே கைவிடாமல் கிளறி கொடுத்துட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம் இல்லைங்க, அதுக்கும் கீழே இருக்க ஃப்ளேம். கொஞ்சம் நான் கறி துணி எடுத்துகிட்டு வர பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுவாகிருக்கு பாருங்கள். இப்படியே அந்த கோட்டிங் நல்லா அந்த வெள்ளை கோட்டிங் தெரியுதுங்களா? நல்லா கடாயில் ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். ரொம்ப ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மியில் இருக்கணும் நீங்கள் இது கிளறும் போது. அவ்வளோதாங்க, இனிப்பு சேவு ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம வேறு தட்டில் மாற்றிடலாம். நல்லா கிறிஸ்பியாக முறு முறுன்னு இனிப்பு சேவு ரெடி ஆகிடுது.
சூப்பரான இனிப்பு சேவை ரெடி ஆகிடுத்து. நல்லா கரமுரம் நல்லா சூடாக இருக்கிறதால உங்களுக்கு கலரி காமிக்கல. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு இனி எக்ஸாம் டைமு கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில் இருந்து ஸ்டடி ஹாலிடேஸ் படிக்கும்போது ஏதாவது சாப்பிட்றதுக்கு கேட்பாங்க. அப்போ இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வீட்டிலேயே செய்கிறதால ஹைஜீனிக் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.